பேர் Vignesh from Kanyakumari madam.
Okay, என்ன சந்தேகம் கேட்க போறீங்க சார் டாக்டர் கிட்ட?
சார், அதாவது எனக்கு உடம்பு கொஞ்சம் குண்டாக இருக்குது, அதை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்லுங்கள் சார் மேடம்.
ம் சரி, உங்களுடைய வயசு?
வயசு 27.
திருமணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லை சார்.
எவ்வளோ வெயிட் இருக்கீங்க சார்?
வெயிட்டு 95.
ஓகே, அதாவது இந்த எடைக்கு வந்து உங்களுக்கு திடீர்னு கூடிச்சா ஒரு குறைந்த காலகட்டத்தில், இல்லை இயல்பாகவே நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது?
ஆமாம் சார், அந்த 10th முடிச்சதுக்கப்புறம் தான் உடம்பு.
ஓகே, ஸோ எது இருந்தாலுமே இப்போது உடல் எடையை குறைப்பதற்கு உலகத்திலேயே மிகச்சிறந்த சிகிச்சை முறை வந்து acupuncture. காரணம் என்னென்னா, உடல் எடையை குறைப்பதற்கு செய்யக்கூடிய அறுவை சிகிச்சைகள் அல்லது அதற்காக உட்கொள்ளும் மருந்துகள் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இயற்கையான முறையில் உடல் எடையை குறைக்கணும்னா முதல்ல வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து நீங்கள் மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும். இப்போ உதாரணமாக இப்போது உங்களுக்கு வந்து அந்த உணவு முறையில் வந்து ஒரு ஃபார்மேட் லிமிட்டேஷன் மெயின்டைன் பண்ணணும், ஒரு மாடரேட் எக்ஸசைஸ், வாக்கிங், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்ய துவங்கணும். ப்ளஸ் acupuncture 100% ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஏறக்குறைய நானே கூட இந்த வெயிட் ரிடக்ஷனுக்கு வந்து ஒரு உதாரணம்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் என்னுடைய எடை 115 கிலோ. ஒரு 5 மாத இடைவெளியில் காஸ்மெட்டிக் acupuncture மூலமாக 76 கிலோவுக்கு என்னுடைய எடையை குறைச்சேன். அதன் பிறகு மீண்டும் ஒரு 10 கிலோ இன்க்ரீஸ் பண்ணி இப்போது இந்த நிலையில் இப்போ நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து 100% acupuncture தான் காரணம். இதுக்கு நானே கூட ஒரு செல்ஃப் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ எடை குறைக்கிறதுக்கு life style changes with acupuncture gives 100% result. இப்போது நீங்கள் எந்த கட்டுப்பாடும் வச்சுக்க வேண்டியதில்லை, உடற்பயிற்சி செய்ய வேண்டியதில்லை, எடையை குறைக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அடிப்படையிலேயே வந்து தவறான கான்செப்ட் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் வாழ்க்கை முறைகளை வந்து நாம் நெறிப்படுத்திக்காமல் இதை சாதிக்கவே முடியாது.
நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் இதுதான், உடல் எடை குறைக்கணும் அப்படிங்கும்போது
ஆமாம், இப்போது சில விளம்பரங்கள் பார்க்குறோம் நம்ம, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, உங்கள் இஷ்டப்பட்டதை சாப்பிட்லாம், எடை மட்டும் குறையும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து எப்படி நாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
10 நாள் கண்டிப்பா ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம் இல்லை டாக்டர் அது.
ஒரு தவறான ஒரு விஷயம் அது.
ஓகே, கால் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் டாக்டர் சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்து acupuncture முறையில வந்து உங்களுக்கான வெயிட் ரிடக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி சார்.